பதினஞ்சு வயசுலேருந்து வேலை கற்றது. மூணு வருஷம் மூணு வருஷம் மூணு கடையில் இருந்தேன். அதுக்கு பின்னாடி ஒர்க் ஷாப் மூணு வருஷம் போயிட்டு இருந்தேன். ஒர்க் ஷாப்புக்கெல்லாம் போனதுல நாமளே ஒரு கடையை ஒன்று வச்சு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி முதல் முதல்ல இதுக்கு கிழவரத்தில் ஒரு கடை ஒன்று இருந்தது. முதல்ல இந்த இதுக்கு முன்னாடி கடையே இருந்தது. அதில் வந்து கடை வச்ச புதுசில் கட்டிங் செய்வேன்னா இருபது ரூபா, பதினஞ்சு ரூபா. வெறும் சேவிங் பண்ணால் மூணு ரூபாய்க்கு பண்ணுவேன். பசங்க கட்டிங் வந்தால் ஏழு ரூபாய்க்கு அப்போ பண்ணு காலம். இன்னி வரைக்கும் அதே தொழில் தான். இதுக்கப்புறம் நாளாக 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 ஒவ்வொன்றா வந்ததுக்கு இப்போ ரேட்டு வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு பக்கம் பண்ணிட்டு இருக்கிறேன். கட்டிங் சேவிங் நூற்றம்பது ரூபா, சேவிங்க்கு அறுபது ரூபா. கட்டிங் சேவிங் பண்ணால் இரநூறும் வாங்குகிறோம், நூற்றம்பதும் வாங்கிட்டு இருக்கிறேன். குழந்தைங்க கட்டிங்கும் அதே மாதிரி தான். லேட்டஸ்ட் கட்டிங்கெல்லாம் இன்றைக்கி பண்ணுறாங்க. நாமளும் வெட்டுவோம், வெட்டலை அப்படிங்கல. நம்மளை கிட்ட லேட்டஸ்ட்டுங்கிறதுக்கு அவ்வளோக்காக வர்றது கிடையாது பசங்க. நார்மலாக கட்டிங் என்னவோ அது நாம் செஞ்சுட்டு இருக்கிறோம். முதல்ல முதல்ல கடைக்கு வந்து வைக்கிறதுக்கு கிழவத்துலேருந்து கொஞ்சம் மேவரத்தை தள்ளி வைக்கலாம், கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், இடங்கிறது கிடைச்சா பார்க்கலாம் அப்படின்ட்டு தெம்பரத்து லைனில் கடைகள்லாம் கொஞ்சம் இதாக இருந்தது. பூரெல்லாம் புல் புதர்களாக இருந்தது. அதனால் கடை வச்சா பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி இந்த இடத்த ஓனர்கிட்ட பேசி, சரி வச்சுக்கோ, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆள் அந்த அவர், அதனால் அப்பா அம்மா அவரும் சரி வச்சுக்கோ மாதிரி வித்தான்னு சொல்லி நாம் இந்த இடத்துல கொண்டு வந்து கடை வச்சேன். அன்றைக்கி வைக்கிறப்போ ஆறாயிரத்தி ஐநூறுரூவா பெட்டிக்கு மட்டும் வேலை செஞ்சு இன்றைக்கி வரைக்கும் இதே பெட்டி தான், வேறு பெட்டி மாற்றலை, பெட்டிக்கு ஆல்ட்ரேஷனும் பண்ணலை, இதே பெட்டி தான். முன்னாடி இருக்கிற சேரு, இந்த ஒரு கண்ணாடி, பாரு அங்கே ஒரு கண்ணாடி மாமா கொடுத்தாரு. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி எட்டு வந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து ஆட்டோ பிடிச்சி எட்டு வந்து இந்த இடத்துல கடை போட்டு இருந்தது. இதே தான். அடுத்தவங்க அடுத்தவங்க மாமாவே சொல்லிக்கிறாரு, இந்த தொழிலில் காசே வரதில்லை, வேலையே செய்கிறதில்ல, எதுக்குடா அந்த இடத்துல கடை போட்டு கொண்டு இருக்கணும், வெளியாவது போடா அப்படின்னு சொல்லி சொன்ன காலம் உண்டு. நான் அஞ்சு ரூபாய் வந்தாலும் சரி, அஞ்சு ரூபா வராட்டியும் சரி, இதை விட்டு இந்த ஊரை விட்டு வெளியே வர்ற மாதிரி இல்லை. வருமானம் பார்த்தோன்னா எழுநூறுவாக்குள்ளே மூ ஐநூறுரூவாயும் வரும், எழுநூறுவாயும் வரும். ஒரு நாளைக்கு ஆயிரம் வரும். ஒரு நாளைக்கு இல்லை இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைங்கிறது வேலை இருக்காது. வந்தால் எனக்கு லாபம், வரலன்னா நமக்கு கஷ்டம்தான். எனக்கு குடும்ப சூழ்நிலைக்கு இதை வச்சு தான் நான் ஓடிட்டுருக்கிறேன். முன்னே கட்டிங்கெல்லாம் பண்ணுனா பங்க் கட்டிங் இருக்குது, ஹேர் கட்டிங் இருக்குது, போலீஸ்காரங்க கட்டிங்கு, நாம் இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம். இன்றைக்கி போகிற சம்மர் வெட்டுற மாதிரி வெட்டுறாங்க, முன்னாடி மட்டும் விட்றாங்க.
பாப் கட்டிங் பண்ணுறாங்க, மஷ்ரூம் கட்டிங்கு, என்னென்னமோ கட்டிங் பண்ணுறாங்க. காலையில் ஏழு மணிக்கு வருவேன், சாயங்காலம் ஏழு மணிக்கு போயிடுவேன். மத்தியானம் சாப்பாட்டுக்கு ஒரு மணிக்கு மேலே போனால் நாலு மூணு மணி நாலு மணிக்கு பக்கம் வருவேன். காலையில் வரையும் லஞ்ச் எடுத்து வந்துக்குவோம். இதே தான் வருமானங்கிறது. தொழிலில் ஓரளவுக்கு வெளி வேலையிட நமக்கு கொஞ்சம் ஓ வந்துச்சுன்னா போவோம். நல்லது கெட்டது காரியமாச்சுன்னா வந்ததுன்னா அது கொஞ்சம் போவோம். பழைய கல்லுலாம் வச்சு தீட்டுற காலம் ஒன்று உண்டு, அதெல்லாம் இல்லை இப்போது. இப்போ வேலை செய்கிறதில்ல. கட்டில் கல்லெல்லாம் தீட்டிட்டு வேலை செய்கிற காலம். இப்போ இப்போ டூப்பு இருக்குது, டூப்பில் போட்டு கத்தி இது பண்ணுறது அதெல்லாம் இப்போ இல்லை. இன்றைக்கி நாலேஜ் இதில் வந்து பிளைடு பிளைடு வேலை வேலை செஞ்சால் தூக்கி வீசி போட்டு அடுத்த பிளைடு போட்டு வேலை செஞ்சுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. கத்திரி சாணம் பிடிக்கிறோம். கத்திரி இன்றைக்கி சாணம் பிடிச்சா நாற்பது ரூபா ஐம்பது ரூபா வருது. பிளைடுங்கிறது விஷயம். இன்றைக்கி பிளைடு ரேட்டு வந்து முப்பது ரூபா பக்கம் வந்துருச்சு. முப்பது ரூபா ரேட்டு. வின்ஸு பிளைடு தான் வாங்கிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். முப்பது ரூபா பிளைடு வருது. பேக்கெட்டே முப்பது ரூபா. க்ரீமுங்கிறது முன்னெல்லாம் சோப்பு இருந்தது, ப்ரெஷ் போட்டு உடச்சி எடுத்து பண்ணிகிட்டு இருந்தோம். நாளாக நாளாக க்ரீமுக்குங்க வந்தது. க்ரீமுங்கிறது வந்து ஒவ்வொரு குவாலிட்டிங்கும் மாறி மாறி வருது. வாசனை இருக்கிறது இருக்குது, வாசனை இல்லாமல் இருக்குது. அதெல்லாம் ஒவ்வொரு இது பண்ணிகிட்டு இருக்கிறோம். வர்றவங்க நம்ம அனுசரிச்சுட்டு போகிறாங்க. நம்ம மாரிமுத்தா நிற்கிறானா இல்லையா அப்படின்னா நிற்காம ஃபோன் அடிப்பாங்க. எங்கே இருக்கிற முத்தா மாரிமுத்தா அப்படின்னு கேட்பாங்க. எங்கே இருந்தாலும் இத்தனை மணிக்கு வருவான், இத்தனை மணிக்கு வருவேன், டைம் ஆச்சுன்னா கொஞ்சம் அனுசரித்து பண்ணிட்டு போகலாம், இல்லாட்டி அடுத்த நாள் வரேன்னு போவாங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைங்கிறது வேலை கொஞ்சம் கஷ்டம்தான். மற்ற நாள் கொஞ்சம் ஓடும். அப்புறம் முந்நூறு ஐநூறுரூவா எழுநூறுவா பக்கம் வேலைக்கு ஓடும். இதுதான் வித்தியாசம். கிட்ட கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பேர் பத்து பேர் பக்கம் சேவிங் வாங்கி கட்டிங் சேவிங் பண்ணாங்கன்னா எனக்கு பரவாயில்ல. ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி தான் ஓடிட்டு இருக்குது. இன்றைக்கி இருக்கிற ரேட்டுக்கு அதை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நான் வேலையை ஓடிட்டு போயிட்டு இருக்கிறேன்.
நான் எப்போவுமே ஒரு கடைக்கு வாடிக்கையாளர், எப்போவுமே வருவேன் போவேன். நல்லா ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. நல்லா வந்தேன்னா சேவிங் எனக்கு எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணிவிடுவார். யார் யாருக்கு எப்படியோ அப்படி, வயசானவங்களுக்கு இப்படி இப்படி இப்படிங்க பண்ணி விடுறதுனால இவரை தவிர்த்து வேறு யார்கிட்டையும் போகிறதில்ல. கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே பழக்கம் இருக்குதுங்க. நல்லா இதுலேருந்து பழக்கம், அங்கேருந்து இங்கேருந்து கடை வச்சிருந்த காலம், அங்கேருந்து இங்கே எல்லா கடைக்காரங்களுமே இவங்க சொந்தக்காரங்க பூரா நமக்கு ஃப்ரெண்ட்ஷிப் தான். எங்கள் சித்தப்பன் பெரியப்பன்லேருந்து எல்லாமே. அதனால் இவர் நமக்கு எப்போவுமே எங்கே போனாலும் இவர் கடைக்கு தான். பெரிய பெரிய ஆடம்பரமான கடைக்கெல்லாம் போகிறதில்ல. இவர் பெட்டி கடையிலேயே அது செஞ்சுக்கிட்டால் நல்லா இருக்குது எங்களுக்கு.
எல்லோரும் சொல்லி பார்த்தாங்க, இந்த டேபிளை மாற்று, அது கடையை மாற்றுங்கன்னு சொல்லி பார்த்தாங்க. நான் அப்படி மாற்றுற மாதிரி இல்லை, நமக்கு என்ன தோணுதோ அதையும் செஞ்சுட்டு இருக்கிறேன். ஆசையெல்லாம் இருக்குது. கடை கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும்னு ஆல்ட்ரேஷன் நிறையாவே இருக்குது. என்ன கொடுமை சூழ்நிலைக்கு என்னவோ அதையும் நான் பண்ணிட்டு இருக்கிறேன்.